இல்லை விஷப்பூச்சி விஷப்பூச்சி ஏழை என்னத்தில் எட்டி எட்டி உத்து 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 பார்த்துட்டு இருக்க?
ஓய் ராஜ்னா இங்க வா, அது என்ன கிடக்குன்னு பாரு.
ஆ ஆ ஏ ஆமால, ஏதோ பெருசாக ஒரு பொருள் கிடக்கு.
வா நம்ம வா நம்ம பக்கத்துல போய் பார்ப்போம் என்னன்னு.
இந்த வாரம் வாரேன். இல்லை என்ன முள்ளுக்குள்ளெல்லாம் ஏறி விழுந்து போகிற?
அம்மா
ஆமா ஆமாம்மா. ஓ அப்பாடி. ஆ என்னதுல
இங்க பாரு என்னதுன்னு. மிதிக்காத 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 மிதிக்காத, நோண்டுங்க நோண்டுங்க நோண்டுங்க.
என்னல
இது என்னன்னு தெரியல உனக்கு.
இது என்னன்னு தெரியல. என்னது கொட்டைகளி போட்டுருக்கு.
இதுல வந்து கொட்டைக்கோழி போட்டு வச்சிருக்காங்க.
அதுக்கெல்லாம் பத பதட்டப்படுத்தாதல லூசு பேல மிதிக்கிறது.
மிதிக்கப்படாது. என்ன இது என்னன்னு தெரியுதா? அப்படி
என்னதுல என்னல என்ன இருக்கு?
உள்ள ஓடுது.
ஓடுதா? என்னல இது இப்படி? ஆமா இல்லை இவ்வளோ பெருசா இருக்கு மண்பானையிலே.
மண்பானை கிடையாது ராஜ்னா,
ம் ஆ அப்ப என்னதுல குளுக்க.
இது வெறும் புழுக்க. உள்ள ஏதோ கிடக்கு.
ம்
நான் இருக்கா ராஜ்னா?
ஆ
மழை காலங்கள்ல அந்த காலத்துல வந்து எதுல சேமிச்சு வைப்பாங்கன்னு தெரியாது. நெல் சும்மா வைக்க முடியாதுல்ல, அதனால இது வரைக்கும் ஃபுல்லா நிறச்சிருவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஃபுல்லாக நினச்சிருவாங்கண்ணே.
ஆமா,
எவ்வளோ பெரிய பெருசாக இருக்கு. நானே உள்ளே போய் பூந்துக்கலாம் போல. ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு இன்னொரு கதையும் உண்டு. எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க. இதே எங்க பாட்டி தான் சொன்னாங்க. எப்படின்னா நெல் வந்து இதுல வந்து ஏதோ சா சாணியோ இல்லை சிரட்டையோ வச்சு அடைச்சிருவாங்களாம்.
சரி சரி சரி.
அடைச்சிட்டு இவ்வளோத்துக்கு நெல் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுவாங்க.
ஆ ஃபுல் பண்ணிடுவாங்க.
ஃபில் பண்ணிட்டு ஒரு இடத்துல முக்கில் அப்படியே வச்சிருவாங்க.
ஆ ஆ
வச்சுட்டு நமக்கு வேணும்னா இதை எடுத்துட்டு இதில் நெல் பிடிச்சி விடுவாங்க.
ஓ அப்படி அப்படிக்கு மேலேருந்து கீழே இறங்கிட்டே இருக்கும்.
ஆ கீழே இறங்கிட்டே வரும். அது வருமா வருமா வருவானே
சரி சரி சரி. ஆ அது வரும், ஏன் வராது? ம் ம் நம்ம பார்த்தா தான் தெரியும்ண்ணே.
நான் கொடுக்க நான் உடையாம இருக்கேன்னா இன்னும் கிடக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா எப்படின்னா வயசான ஆட்கள் வயசான ஆட்கள் வந்து இந்த கொஞ்சம் அவ்வளோ அந்த காலத்துல அவ்வளோ சீக்கிரம் சாக மாட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். சாப்பிட்டாங்க
அவங்கள உள்ளே இறக்கிடுவாங்க. அப்படி அம்மா எங்கள் பாட்டி சொல்லிக்கு நமக்கு என்ன, நம்ம என்ன நேர்லையா பார்த்தோம்.
உள்ளையா? ஆ எல்லாம் பார்த்தோன்னே.
உள்ளே இறக்கி சாப்பாடு, தண்ணி, மண்ணெண்ணெய் லைட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு குழி தோண்டி நேராக நட்டாமடி போச்சு வச்சுருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ போச்சுட்டு வச்சுட்டாங்கன்னு சாவாமையே.
சாவாமையே சாவாமையே.
அட பாவிகளா, கொடூர குரங்கா இருந்திருக்காங்க. இதுக்குள்ள வச்சுருல எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாதலே.
ராஜ்னா இதோட அப்போ பெருசாக இருக்கும் ராஜ்னா நினைக்கிறேன்.
ஆமாம், இதோட பெருசு பார்த்துருக்கேன் நான்.
அப்படி இதோட பெருசு நான் எங்கே தெரியுமா பார்த்தேன்?
நான் ஸ்கூல் நான் ஸ்கூலில் படிக்கும் போதுல இதை விட பெருசு, அதுக்கு அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸுன்னு பார்த்தேன்.
பத்மநாதன் பேலஸில் பார்த்தேன். நான் பத்மநாத பேலஸில்
இது வந்து கடை சைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம் இந்த ஒன்று கிடக்கு பாருங்க வா.
ம் என்னடா எத்தனைடா கிடக்குது? அனாதையாக கிடக்கல நாட்டில்.
ஆனால் இது உடஞ்சிட்டு, இது சின்னதாக இருக்குது.
உடஞ்சிட்டு. இது சின்னது உடஞ்சிட்டு.
இல்லைன்னா இதுவும் பெருசாக தான் இருக்கும். அதோட பாட்டமாக தான் இருக்குது.
ம் ம் சரி ரைட்ரா.
தெரில.
சரி பார்ப்போம்.
இதெல்லாம் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள், மறக்காமல் சொல்லுங்கள்.
நம்ம கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
நாங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம்.